Hi friends, Viji vivi vlogs சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன மாதிரி சின்ன யூடியூபருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்னோடய வீட்டில் ஒரு சோகமான விஷயம் என்னென்னா, நான் வந்து ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன். அந்த கிளாஸை உடச்சிட்டேங்க. இது இதோட ஜூஸ் கிளாஸ் ரெண்டாவது கிளாஸு. அதனால் புதுசாக ரெண்டு கிளாஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு ரெண்டு கிளாஸ் உடச்சிட்டுமே வீட்டில் கண்டிப்பாக கேட்பாங்க, தொடர்ந்து உடச்சிட்டே இருந்தால் சரி சொல்லிட்டு பட்டாபிராம் சூப்பர் மார்க்கெட்டுன்ட்டு மெயின் ரோட்டில் இருக்க மார்க்கெட்டுக்கு வந்துட்டேங்க. இதில் வந்து எல்லாமே இந்த ஹவுஸ் ஹோல்டு ஐட்டம்ஸ் எல்லாமே விற்குங்க. நம்ம இந்த எல்லாமே ஏ டு செட் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் இந்த இடத்துல கிடைக்கும். சின்ன பசங்களுக்கு விளையாடுறதுலேருந்து எல்லாமே கிடைக்குங்க. சரி உள்ளே வந்துட்டேங்க. கிளாஸ் வேர் தான் எங்கே இருக்குது அப்படின்னு தேடிக்கிட்டு இருந்தேன். கடையில் நிறைய செக்ஷன்ஸ் அந்தந்த இடம் இருந்தது. சரி நான் வந்து ஃபஸ்ட்டு ஜூஸ் கிளாஸை வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் கிளாஸ்லாம் எங்கெங்கே இருக்குன்னு கேட்டேன். ஒரு தம்பி வந்து இந்த பக்கம் இருக்குன்னு சொன்னார். சரி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கிளாஸ் உடச்சது வந்து கொஞ்சம் டிசைன் போட்ட கிளாஸ் தான். ஆனால் ரொம்ப டிசைன் கிடையாது, லைட்டாக டிசைன் தான். சரி என்ன வாங்கலாம், நம்ம தான் அடிக்கடிக்கு கைப்பட்டு கைப்பட்டு உடையுதேன்னு சொல்லிட்டு நல்லா கொஞ்சம் குவாலிட்டியாக வாங்கி வச்சுக்கலாம் இந்த வாட்டி. நம்ம என்ன தான் குவாலிட்டியாக வாங்கினாலும் உடையிற கிளாஸ் வந்து உடஞ்சிரும் தான். நம்மளோட ஹேண்டில் பொறுத்து தான் வந்து அதை நம்ம வெயிட் வச்சுக்கிற விதம் தான், அது நம்ம ஹேண்டில் பண்ணுறது விதம் தான். அதனால் சரி ஓகே இருந்தாலும் கொஞ்சம் குவாலிட்டியாக வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டே இருந்தேன். பக்கத்தில் பார்த்தேன் நிறைய பொருட்கள்லாம் இருந்துச்சு. சரி ஓகே நம்ம ஃபஸ்ட்டு வந்து கிளாஸை பார்த்துருவோம், அதுக்கப்புறம் வந்து வேறு எதையாவது நம்ம பார்ப்போம், முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸை தாங்க பார்த்தேன். கிளாஸில் வந்து ஒன்று வந்து பிளெயினாக இருந்தது, சம் டிசைன் கிளாஸ் இருந்தது, ஷார்ட் கிளாஸ்லாம் இருந்தது, இந்த ஒயின் கிளாஸஸ்லாம் கூட நிறைய இருந்துச்சு. சரி நம்ம பார்க்குறது வந்து ஜூஸ் கிளாஸ் தானே, டிசைன் போட்டது வாங்கலாமா பிளெயினாக வாங்கலாமா, இதுதான் என்னோட விஷயமா இருந்தது. பிளெயினாக வாங்கலாம், இது சிக்ஸ்டி ருபீஸ் நல்லா இருந்தது. பட் ஆனால் கிளாஸ் கூட தின்னாக இருந்தது. சரி கொஞ்சம் நம்ம ரொம்ப கெட்டியாக நல்லா வந்து திக்காக இருக்கிறதாவும் வெயிட்டாக இருக்கிறதாவும் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு பார்த்துட்டு இருந்தேன். என்னோட ஆஃபீஸ் ஸ்டாஃப் வந்து இது சொன்னாங்க, ஒரு ஒரு டிசைன் போட்டது, அது எனக்கு பிடிச்சிருந்தது. ஆனால் கொஞ்சம் நல்ல வெயிட்டாக வாங்கணும் அப்படின்ட்டு அதை நான் பார்த்துட்டு வச்சுட்டேன். அது சரி வாங்கிக்கலாம், அது அப்படியே வைங்க, இந்த டிசைன் நல்லா இருக்கு, ஆனால் எனக்கு வேறு எதாவது கிடச்சிதுன்னா அது பார்க்கலாம் அப்படின்ட்டு. இந்த கிளாஸ் வந்து நல்லா இருந்தது, இதுதான் பார்த்தேன். இது வந்து எயிட்டி ஃபைவ் ருபீஸு. சரி ஓகே இன்னும் வேறு ஏதாவது டிசைன் பார்க்கலாம், இந்த வேறு ஏதாவது டிசைன் கிடைக்கலன்னா அது வாங்கிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். பார்த்துட்டே இருந்தேங்க. சார் கொஞ்சம் எல்லாமே நல்லா தான் இருக்குது, எதை வாங்குறதுன்னு தான் தெரில, எதை வாங்குறதுன்னு தெரிலன்னு சொல்லிட்டு கடைசியில் நான் வந்து செ செலக்ட் பண்ணேன் பார்த்தீங்களா, அந்த ப்ளைனாக அது வந்து ட்ரீ ட்ரியோன்ட்டு ஒரு கம்பெனிங்க. ட்ரையோவோ ட்ரியோவோ ட்ரையோன்னு தான் இருக்குது. அந்த ட்ரையோன்ற பிராண்டு கிளாஸ் தான் வந்து எனக்கு மனசில் சரி இது வாங்கலாம் இது வாங்கலாம்னு தோணிகிட்டே இருந்துச்சு. சரி வாங்குவோம், அந்த கிளாஸே வாங்கிடலாம் அப்படின்ட்டு. சிக்ஸ்டி ருபீஸ்லேருந்தே கிளாஸ் இருக்குது. ஃபிஃப்டி ருபீஸ்க்கு கூட கிளாஸ் இருந்தது. அந்த கிளாஸோட சைஸஸ் பொறுத்து இருந்துச்சு. என்னோடய கிளாஸ் வந்து நல்லா வெயிட்டாகவும் திக்காகவும் இருந்தது. ஆனால் அது வெறும் எயிட்டி ஃபைவ் ருபீஸ் தான். பரவாயில்ல வாங்கலாம், இந்த கிளாஸ் தாங்க. சரி இந்த கிளாஸே வாங்கிடலாம், ரெண்டு நம்பர் அப்படின்ட்டு. ட்ரியோ, ஆமாம் டிஆர்இஓ ட்ரியோ. அந்த ட்ரியோ தாங்க வாங்கினோம். ரெண்டு கிளாஸ் வாங்கிட்டோங்க. சரி எடுத்துகிட்டு போயிட்டு பில் போடலாம் அப்படின்ட்டு, இது போட்டுட்டு வேணால் வேறு எதாவது வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கிளாஸாக வந்து வாங்கியாச்சுங்க. அவ்வளோதாங்க. எனக்கு ஜூஸ் கிளாஸ் உடச்சதே ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. கண்டிப்பாக கேட்பாங்க, டெய் ஒரு ஒரு கிளாஸ் ஏதோ கயிறு தவறலாம், ரெண்டு கிளாஸ் தவறிடுச்சா, சரி அதனால தாங்க வாங்கலான்ட்டு வந்துட்டேங்க. அவ்வளோதாங்க, பில்லிங்க்கு எடுத்துகிட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் என்னோடய பொண்ணுக்கு வந்து சன்கிளாஸ் வாங்கலான்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே என்னோடய ஃப்ரெண்டு வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டில்ஸ்லாம் நல்லா இருக்குது வாங்கலாமா அப்படி கேட்டாங்க. பிளாஸ்டிக் பாட்டில் ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது செல்ஃபோனில் பார்க்க உங்களுக்கு அப்படி இருக்குது. நான் செல்ஃபோனில் தான் வீடியோ எடுக்கிறேன். ஆனால் நேரில் பார்க்க நல்லாவே வந்து குவாலிட்டியாக அப்படியே பள பள பளன்னு இருந்தது பார்க்கும்போது. ஆனால் என்ன பண்ணுறது, இந்த கிளாஸ் இதெல்லாம் வந்து நல்லா இருக்காது, பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் வேண்டாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணேன். பிளாஸ்டிக் வாங்கினாலும் நல்லா கொஞ்சம் குவாலிட்டியாக வாங்கணுன்றது தான். நம்மளை சுற்றி வந்து இப்போல்லாம் பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் தான் நிறைய இருக்குது. பிளாஸ்டிக் பொருட்களை நம்ம இப்போ தவிர்க்கவே முடியல. ஆனாலும் நம்ம வந்து சரி ஓகே அட்லீஸ்ட் நல்ல பிளாஸ்டிக்காச்சும் வாங்குவோம். இது வந்து அந்த துணி காய போடுற கயிறுங்க. எனக்கு சரி இன்னும் நிறைய பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ்லாம் அப்படியே பார்த்துட்டே போனேங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த இந்த ஐட்டம், இந்த மசாலா டப்பா இருக்கு இல்லைங்களா, இந்த மசாலா டப்பா வந்து எங்கள் வீட்டில் இருக்குங்க, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு. அந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வந்து உள்ளே இருக்கிற கப் இருக்கும் இல்லையா, சுற்றி பத்து கப்பு, அந்த பத்து கப்பில் அந்த வாய் மட்டும் உடஞ்சி போச்சுங்க. அந்த வாய் உடஞ்சிருக்குதுன்னு சொல்லிட்டு வாங்கலாமா அப்படின்ட்டு பார்த்தேன். பிளாஸ்டிக்கில் தான் இருக்குங்க எல்லாமே. இப்போ நம்ம பிளாஸ்டிக் வந்து வாங்கலாம், பட் அது லைஃப் வராது. சரி ஓகே, இங்கே மசாலா டப்பா இருக்கே, ப்ரைஸ் என்ன பார்க்கலாம், டிசைன் பார்க்கலான்ட்டு பார்த்தேன். நூற்றி பத்து ரூபா நூற்றி ஐம்பது ரூபா அப்படியெல்லாம் இருக்குது. ஆனால் எனக்கு பிடிக்கவே இல்லை. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப வந்து அந்த பிளாஸ்டிக்கோட குவாலிட்டி நல்லா இல்லை. சரி நம்ம வந்து இன்னொரு நாள் நம்ம நல்ல ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லே வாங்கிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு சரி சும்மா பார்த்துட்டு அப்படியே பார்த்த இடத்துலயே வச்சுட்டு வந்துட்டேங்க. அப்புறம் இன்னொரு இடத்துல வந்து பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில் வந்திருந்தது, குவாலிட்டி நல்லா இருந்தது. அது வந்து ஆன்லைனில் கிடைக்கிற மாதிரியே இருந்ததுங்க.
அந்த பாட் அந்த பாட்டில் நான் உங்களுக்கு காட்டுற பாருங்க. இது எல்லாமே ஆன்லைனில் கிடைக்குதுங்க. இந்த பீசஸ் எல்லாமே ஆன்லைனில் கிடைக்குது. பாட்டில் நல்லா இருக்குது. இதெல்லாம் சைனா ப்ராடக்ட்டுன்னு நினைக்கிறேன். சரி கேட்டேன், இது இதில் எவ்வளோங்க ப்ரைஸுன்னு. இன்னும் ப்ரைஸ் டேக்கே போடலங்க, இப்போ தான் வந்திருக்கு அப்படின்ட்டு அவங்க எடுத்து அடுக்கி கூட வைக்கல, டிஸ்பிளே கூட இன்னும் பண்ணலை, எங்களுக்கு தெரியாது, எங் அந்த ப்ரைஸ் பார்த்து தான் இனிமேல் தான் நாங்கள் டேக் போடணும்னாங்க. நல்லா இருந்துச்சு, எல்லாமே நல்லா இருந்தது. இது எல்லாமே மீஷோவில் அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் விற்கிது. நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி இது நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு, குவாலிட்டியாகவும் இருந்தது. இது வருங்க ஒரு ஒன் இயருக்கு நம்ம வாட்டர் பாட்டில் வச்சுக்கலாம், வாஷ் பண்ணி நல்லா பசங்களுக்கு கொடுத்து அனுப்பலாம். அந்த மாதிரி இருந்தது. சரி நான் அடுத்த வாரம் போனேன்னா அந்த பிளாஸ்டிக் பாக்ஸ் வாங்கணும். அடுத்து ஆயில் டிஸ்பென்சர் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தேங்க. நல்லா இருந்துச்சு. ஆனால் அதெல்லாமே கிளாஸ் ஐட்டம்ங்க, கண்ணாடி பாட்டில் அது. அது கண்டிப்பாக என்னால் வந்து மெயின்டைன் பண்ண முடியாது, கண்டிப்பாக உடச்சிருவேன். அடுத்து என் பொண்ணு கேட்ட அந்த சன்கிளாஸ் தான் வாங்கலான்னு வந்தேன். நான் பிராண்டட் தாங்க, செவன்ட்டி ருபீஸ் ஹண்ட்ரட் ருபீஸில் இருந்துச்சு. சரி அவளுக்கு ஒன்று வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செவன்ட்டி ருபீஸ்க்கு ஒரு ப்ளூ கலர் சன்கிளாஸ் தான் வாங்கினேன். அவளுது உடஞ்சிருச்சு, அம்மா எனக்கு சன்கிளாஸ் வாங்கி தரியா வாங்கி தரியான்னு கேட்டா. சரி வாங்கிக்கோ அப்படின்ட்டு அதையும் ஒன்று வாங்கிட்டு பில் போட போயிட்டாங்க. இதோட மொத்தமாக நான் இது ஒரு செவன்ட்டி ருபீஸு, அது ஒரு ஒன் எயிட்டி ருபீஸு, அவ்வளோதாங்க. த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஹண்ட்ரட்குள்ளே முடிச்சிட்டேங்க. இது வந்து பேகு தைக்க வந்தேங்க. இந்த அண்ணா கடையில் பேகு கொடுத்தேன். நான் மீஷோவில் வாங்கின பேகு தான். ஹேண்டில் அந்த ஹேண்ட் பேக் கிட்ட அறுந்து போச்சு கைப்பிடி, அதனால் தைக்க கொடுத்துட்டு சமோசா கடைக்காரரை நோக்கி நாங்கள் போயிட்டுருக்கோம். இங்கே மார்க்கெட்டில் ஒருத்தர் சமோசா சூப்பராக போடுவார். அவர் நார்த் இண்டியன். இந்த தெருவில் யார் கேட்டாலும் சொல்லுவாங்க அந்த சமோசா கடையில் சமோசா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு. அவர் சமோசா வந்து பதிமூணு ரூபா ஒரு சமோசா. உள்ள நிறைய உருளைக்கிழங்கு ஸ்டஃபிங் வச்சுருப்பாரு, நல்லா இருக்கும். சரி சொல்லிட்டு அந்த கடைக்கு தேடி போயிட்டு இருந்தோம். எங்கடா கடை எங்கடா கடைன்னு போன உடனே கடை வந்துருச்சுங்க. ஆனால் கடையில் ஆள் இல்லை. ஆனால் சமோசா பாட்டு கொதிச்சுக்கிட்டு இருக்குங்க எண்ணெய் சட்டியில். ஆளை பார்த்தா காணோம். எங்கடான்ட்டு பக்கத்தில் அண்ணா கிட்ட கேட்டேன், இதோ வந்துருவாருங்க பக்கத்தில் போயிருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. சரி சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இது சமோசா இல்லைங்க, அது ஸ்வீட் சமோசா. ஸ்பைசி சமோசா எண்ணெய் சட்டியில் கொதிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அது எப்படி ஆட்டோமேட்டிக்காக கொதிச்சிட்டு இருந்ததுன்னு தெரிலங்க. ஆனால் அவர் வந்து போட்டுட்டு போயிருக்கார் போல, டைமிங்க்கு வச்சுட்டு போயிருக்கார் போல. வந்துட்டாரு. வந்து எடுத்து எங்களுக்கு சூடாக ஒரு டூ மினிட்ஸுங்க போட்டு தந்துடுறேன்னு சொன்னார். நான் நாலு சமோசா வாங்கினேன். வீட்டுக்கு பார்சல் எடுத்துகிட்டு போயிட்டேன். என்னோடய ஃப்ரெண்டுக்கு கேட்டேன், அவங்க வந்து வேண்டாம் எனக்கு சமோசா வேண்டான்ட்டாங்க. சரி ஓகே. இந்த மாதிரி வெளியில் வாங்கி சாப்பிட்ற இந்த மாதிரி ஃபுட்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து எல்லா நாளும் வாங்க மாட்டேன். சமோசா இப்போ என்னோடய ஃபேவரட் ஆகிடுச்சு. அதனால் இப்போல்லாம் அடிக்கடிக்கு சாப்பிட்றேன். டெய்லியும் சாப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அவாய்ட் கொஞ்சமாக அவாய்ட் பண்ணுறேன். அவ்வளோதாங்க. சமோசா வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி தொடர்ந்து என்னோட சின்ன சின்ன ஷாப்பிங் வீடியோஸு, என்னோடய டெய்லி ரொட்டீன்ஸ் எல்லாம் வருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்ன மாதிரி சின்ன யூடியூபருக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.